திருக்குறள். தெரிந்து தெளிதல். ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் ஒருவன் அறம், பொருள், இன்பம், உயிருக்காக அஞ்சும் அச்சம் ஆகியவை பற்றி நன்கு தெளிந்து இருக்க வேண்டும். ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் ஒருவன் நல்ல குடியில் பிறந்து குற்றம் செய்ய அஞ்சுகின்றவனாக இருக்க வேண்டும். ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் ஒருவன் அரிய நூல்களை கற்று அறியாமை என்பது இல்லாதவனாக இருக்க வேண்டும். ஒருவனது உயர்ந்த குணங்களையும் அவனது குற்றங்களையும் ஆராய்ந்து மிகுதியானவை எவை என தெளியும் ஆற்றல் உடையவனாக இருக்க வேண்டும். ஒருவனது பெருமையையும் சிறுமையையும் அவரவர் செயல்கள் மூலம் தெளியும் ஆற்றல் உடையவனாக இருக்க வேண்டும். பழிக்கு அஞ்சாத சுற்றத்தார் தொடர்பு இல்லாத ஒருவரை நம்பி தெளியக்கூடாது. அறிய வேண்டியவற்றை அறியாதவரை அதன் பின் காரணமாக நம்பி தெளியக்கூடாது. ஒருவரை பற்றி ஒன்றும் தெரியாமல் அன்பின் காரணமாக நம்பி தெளிந்தால் அவருக்கு தீராத துன்பத்தை கொடுக்கும். யாரையும் ஆராய்ந்த பின்னரே அவருடைய பொருள்களை நம்பி தெளிய வேண்டும். ஒருவனை நன்றாக ஆராய்ந்து தெளிந்த பின் சந்தேகப்படுவதும் ஒருவனை நன்றாக அறிந்து கொள்ளாமல் தெளிந்த விதமும் நீங்காத துன்பத்தை கொடுக்கும்.